வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் பாரம்பரிய முறையில் மண் சட்டி வெந்தய குழம்பு வைப்பது எப்படி என்று பார்ப்போம். முதல் அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்று பார்ப்போம். முதல்ல எண்ணெய், வெந்தயம், மிளகாய்த்தூள், உப்பு, சர்க்கரை ஒரு கட்டி, அதுக்கு தக்கன பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். இது வெங்காயம், உள்ளி, கணக்கான உள்ளி, மற்ற கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். இது தேங்காய் பால். நான் ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் இதில் பால் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். இது முதல் பால் எடுத்து வச்சு எண்ணெய் விடுவோம். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டு அப்போ அதுக்கு தக்கன 4 வெங்காயம் நான் வெட்டி வச்சிருக்கிறேன், அதை போட போகிறேன். அது போட்டாச்சு. அப்போ இது அது கொஞ்சம் வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் வதங்கணும். இதோட சேர்த்து உள்ளியை போடுறேன். உள்ளி போட்டாச்சு. இனி இதுக்கு கருவேப்பிலை 3 நெட்டு உருவி போட்டு போடுவோம். வெங்காயம் 4 வெங்காயம், 4 பூடு உள்ளி, 5 பச்சை மிளகாய். இதை நல்லா வதக்கவும். பொன்னிறம் வரும் மட்டும் இதை வதக்கவும். உப்பு கொஞ்சம் போட்டால் கணக்காக அதுக்கு தக்கன உப்பை போட்டால் வதங்கிறது சரியாக வதங்கும்.
இது இனி பொன்னிறம் வர மட்டும் ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். கொஞ்சம் வதங்கினோடனே வெந்தயத்தை நான் கழுவி வச்சிருக்கிறேன். ரெண்டு மேசக்கரண்டி வெந்தயம் நான் கழுவி வச்சிருக்கிறேன். அதை இனி அதுக்குள்ளே போடுவோம். முதல் போட்டால் கொஞ்சம் கயறு எண்ணெய்க்குள்ள, அதால் தான் நான் வெங்காயம் உள்ளி போட்டால் போல் வெந்தயம் போடுறேன். உள்ளி வெங்காயம் வதங்கினா போல் வெந்தயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். ஏனென்றால் இல்லாட்டிக்கு கயறும் உங்களுக்கு. அதுக்காண்டி தான் நான் கொஞ்சம் போட்டு வதங்கினா போல் வெந்தயத்தை போட்டேன். நான் 5 நிமிஷம் வதங்க வேணும். 5 நிமிஷம் ஆச்சு. இனி ஒருக்கா திறந்து பார்ப்போம். திறந்தா பார்த்தீங்களோ எல்லாம் வதங்கி வந்துட்டு. வதங்கி வந்தால் இதுக்கு தக்கன 4 கரண்டி மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்த்து கொட்டி ஒருக்கா பிரட்டி விடுவோம். ஏனென்றால் இதோட ஒருக்கா அந்த மிளகாத்தூள் சேரும். போல் பாலை ரெண்டாம் பால் மூன்றாம் பால் இருக்குது, அதை இதுக்கு விட போகிறோம். ரெண்டாம் பால் மூன்றாம் பால் ஏன் விடுறோம்டா தூள் மணம் போகட்டுக்கும். பேந்து ஒரு கொதி வந்தால் போல் முதல் பாலை விட்டு விடுவோம். இனி இது 5 நிமிஷம் இந்த ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் கொதிக்கட்டும். மூடி விடுவோம். இனி கொதிச்சிருக்கு, திறந்து பார்ப்போம். கொதிச்சா போல் இனி முதலாம் பாலை விடுவோம். என்ன உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தேங்காய் பால் எவ்வளவு தேவையோ அதுக்கு தக்கன மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். இதையும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம் மூடி. இனி நாங்கள் திறந்து பார்ப்போம். கொதிச்சு கரைச்சி வச்சிருக்கிறேன் பழப்புளி. அதை தேவைக்கேற்ற மாதிரி குழம்புக்கு தக்கன மாதிரி விடுவோம். இதுக்கு சுவையாக தரும் சர்க்கரை ஒரு கட்டியை போடுவோம் இதுக்கு. அப்போ தான் அதுண்ட டேஸ்ட் கொண்டு வரும். அது கரியட்டும் சர்க்கரை. இப்போ குழம்பு ரெடி ஆயிட்டுது. அப்போ ரெடி ஆயினோடனே நான் இடித்து வச்சிருக்கிறேன் உள்ளி ஒரு 3 பல்லு இடித்து வச்சிருக்கிறேன். அதை போடுவோம் வெந்தய குழம்புக்கு. போட்டுட்டு ஒரு துளாவி விட்டுட்டு கறி கொதிச்சுட்டுது. இனி கருவேப்பிலையை போட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி விடுவோம்.